மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பிரியங்கா வந்து அப்பா திரும்பி வந்துட்டேன் பாரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க போஸ்ட்டு. அவங்க திரும்ப வந்துட்டாங்க ஆக்சுவலாக. பட் ஆனால் இதுக்கு நடுவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, manimegalai அவர்கள் சொன்னது நடந்துச்சு பாருங்க, அவங்க அதை மட்டும்தான் அந்த ஷோ பண்ணுவாங்க, நீங்கள் வேணால் பாருங்க, வேறு யாரையும் வளர விட மாட்டாங்க அப்படின்றாங்க. வளர விட மாட்டாங்கன்னு அர்த்தமா, இல்லை இந்த ஷோ நான் தான் பண்ணுறேன்னா பார்த்துக்குங்க, என்னுடைய கைதான் இங்கே உயர்ந்திருக்குன்னு அர்த்தமா? என்னதான் நடக்குது சார் உள்ள?
பிரியங்கா வந்து திரும்ப வருவாங்கிறத நான் அழுத்தமாக நிறைய சேனலில் பேசியிருக்கேன். என்னோட விவிசி சேனலையும் நான் பேசியிருக்கேன். அதாவது கபாலி படத்தில் ரஜினி சார் சொல்லுவார், திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லுவார், பவர்ஃபுல் டைலாக். அது மாதிரி தான் இருக்குது பிரியங்கா கூட இந்த ஸ்டேட்மெண்ட், திரும்ப வந்துட்டேன் நான் அப்படிங்கிறத. இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுனா, இப்போ அவங்க வந்து அந்த விஜய் டிவியை விட்டு போகவே மாட்டாங்கிறத ஒரு அழுத்தமான ஒரு விஷயமா வந்து என்னோட பார்வையில் நிறையா நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்னென்னா, இப்போ திரும்பி சூப்பர் சிங்கருக்கு அவங்க வர்றதுனுடைய நோக்கம் என்னென்னா, அதாவது ஒவ்வொரு சேனல்லையுமே ஒரு ஒரு நாலஞ்சு அந்த விஜே கம்பேர் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்கள வச்சு தான் அந்த சேனல் வந்து ஒரு லெவலுக்கு போகுது நமக்கு. அதை இதில் நீயா நானா gopinath எடுத்துங்க, makapa எடுத்துங்க, பிரியங்கா எடுத்துங்க, manimegalai வந்து ஒரு ரவுண்ட்ஸில் வேறு பண்ணாங்க, குக் வித் கோமாளியில் அவங்க பண்ணாங்க. அவங்களுடைய ஸ்டைல் வேறு, அவங்க கலக்குவாங்க. பிரியங்காவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இருந்தாங்க, பாவனா இருந்தாங்க. பட் என்ன ஒரு நோக்கம்னா, பிரியங்கா வந்து எல்லா ரவுண்ட்லேயுமே நம்மளே ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பட் ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் ஒவ்வொருத்தர் பண்ணாங்கன்னா வெரைட்டி கிடைக்கும், அங்கே ஃபேன்ஸ் அதிகமாக வரும், அந்த வியூவர்ஸ் பார்க்கறதுக்கு நிறையா இருக்கும். இவங்க எல்லாத்துலேயுமே நான் தான் வருவேன் அப்படின்னு நினைக்கிறது வந்து என்னை பொறுத்தவரை தவறு தான் நான் நினைக்கிறேன். பிரியங்கா ஒரு சாதாரண ஆள் கிடையாதுங்க. இதில் வந்து எல்லா ப்ரோக்ராமும் நம்ம பண்ணி சம்பாரித்து காசு வச்சுக்கிட்டு பண்ணணுங்கிற நோக்கம் கிடையாது. ஏன்னா துபாயில் அஞ்சு கோடிக்கு மேலே ஒரு வீடு வாங்கியிருக்காங்க, லண்டனில் ஒரு வீடு வாங்க போகிறாங்க. இப்போ மேரேஜ் ஆகி வசியோட லண்டனில் செட்டில் ஆகிட்டாங்க. அவரும் ஒரு சாதாரண ஆள் கிடையாது, அவரும் ஒரு கோட்டீஸ்வரர் தான். இங்கே நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிவிட்டு கச்சேரி பண்ணிட்டு வந்து நிறையா இருக்கார் லெவலில், கனடா லண்டன்லாம் போட்டு கலக்கிட்டு இருக்காரு. இப்போது இவங்களுக்கு பணம் தேவைங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் எல்லா ப்ரோக்ராம்லேயுமே நாமளே முன்னிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா ஒரு தவறாக வந்து நான் நான் சொல்ல வரேன். நான் இதை எல்லாருக்குமே வழிவிடணும். ஏன்னா விஜய் டிவியில் வந்து நிறைய பண்ணுறதுக்கு நிறைய திறமையானவர் வந்து பின்னாடி கியூல நின்றுட்டு இருக்காங்க. சீனியர் வந்து போய் ஜூனியருக்கு வந்து ஒரு வழி விட்டுட்டு ட்ராவல் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா தான் இந்த ஃபேஸ் வந்து வேல்யூபிளாக தெரியும் நமக்கு. ரொம்ப க்யூட்டாக அழகாக நிறைய பேர் உள்ளே வருவாங்க. பல பேருடைய வாழ்க்கை பின்னாடி ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்னா இவங்க மட்டும் ட்ராவல் பண்ணுறங்கிறது வந்து ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. பட் இப்போ விஜய் டிவி வந்து வேற ஒரு சேனல் வாங்கிட்டாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாஃபை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. மீண்டும் உள்ளே வந்துட்டாங்க, வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. manimegalai கூட சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க, எல்லாமே அவங்க பண்ணுவாங்க, எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்கங்கிற ஒரு விஷயத்தை manimegalai சொன்ன ஒரு விஷயம் வந்து இங்கே ஞாபகத்துக்கு வருது நமக்கு. அதை போகிறது மாதிரி போனாங்களா இல்லை தூக்குனாங்களா ரெண்டாவது விஷயம் அதை. பட் அவங்க திரும்பி உள்ளே வர்றாங்க. சூப்பர் சிங்கரில் நான் தான் கிங்குங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. அதை ஓகே பண்ணட்டும், பட் டேலண்டான பேசன் தான். பட் எல்லாருக்கும் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்து கொடுக்கணுங்கிறத இந்த நேரத்தில் சொல்ல நான் விரும்புகிறேன். நான் அதை அது பிரியங்கா வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பாங்க. பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போது இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ பிரியங்கா திரும்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒருவேளை இப்படி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு என்னடா இது மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்களா பிரியங்கா கிட்ட, என்ன பிரியங்கா நீங்கள் இதோட வெளில போயிட்டீங்களா, உங்களை வெளில அனுப்பிட்டாங்களா அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஆள் அதை பேஸ் பண்ணி திரும்பி வந்துட்டாங்களா, அதனால் நம்ம கேட்குறோம். நம்ம ஒரு ஆளை கேட்குறாங்களேன்றதுனால திரும்பவும் நிறுவனத்துக்கிட்ட பேசி உள்ளே வந்துட்டாங்களா? ஏன்னா திருமணம் நடந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட கேப் விடாமல் இவ்வளோ வேகமாக வர்றதுக்கு என்ன காரணம், அதுதான் கேட்குறேன்.
அதாவது பிரியங்காவை சேனலும் வந்து எடுத்துட்டேங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கல, பிரியங்காவும் நான் போயிட்டேங்கிற ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கல. சேனல் கை மாறுறதுனால இவங்க எல்லாமே வெளியில் போவாங்க அப்படிங்கிற விஷயம் தான் பேசப்பட்டுச்சு. ஆனால் நான் நிறைய வீடியோவில் வந்து பிரியங்கா போகமாட்டாங்கிறத அழுத்தமாக நான் சொல்லியிருக்கேன். காரணம் என்னென்னா, அவங்களுடைய திறமை, அவங்க அந்த ப்ரோக்ராமில் வந்து அவங்க பண்ணுற இந்த காம்பேரு, பேசுகிற ஸ்டைலு, மெத்தேடு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபேன்ஸ் குரூப் இருக்குது, நிறைய இருக்குது. இந்த ப்ரோக்ராமை தூக்கிட்டு போகிறவங்க, தூக்கிட்டு வேறு லெவலில் கொண்டு போய் விட்றவங்க அவங்க நிறையா பார்த்தவங்களுக்கே தெரியும் அதை. ஸோ அதனால் இப்போது அவங்க வந்து இது சொன்னதுக்காக அவங்க திரும்பி நான் உள்ளே வந்துடுவோம் அப்படிங்கிற நோக்கத்தெல்லாம் வரல. அவங்க அதை மேரேஜ் பண்ணாங்க, ஒரு மாதம் ஹனிமூன் மாதிரி போனாங்க, திரும்பி இங்கே வர்றாங்க. நான் கூட சொல்லியிருக்கேன், முப்பது நாள் ஒரு பதினஞ்சு நாள் இங்கே வந்து ப்ரோக்ராம் மட்டும் தான் போவாங்கன்னு நான் அழுத்தமாக நான் சொல்லியிருக்கேன். அதுதான் இப்போ நடக்குது இப்போ. ஸோ அவங்க வந்தது வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இந்த ப்ரோக்ராம் நல்லா இருக்கு இல்லைங்களா? நீங்கள் பிரியங்கா இடத்துல வேற ஒருத்தரை நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ manimegalai பண்ணால் நல்லாயிருக்கும். பட் ஒருவேளை manimegalai ஜிக்கு போயிட்டாங்க இப்போ, அதனால் திரும்பி அவங்க விஜய் டிவிக்கு வருவாங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பழைய ஆட்களை போடவாங்கன்னா எல்லாமே அங்கேங்க சேனல் போய் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ புது முகத்தை ஒன்றை போட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து பிரியா மாதிரி உருவாக்குறது ரொம்ப சிரமம். அந்த ப்ரோக்ராமுக்கு போய் திரும்பி ரீச் ஆகணும், டிஆர்பியில் வரணும். பட் இந்த பிரியாங்கன்ற ஒரு கேரக்டர் வந்து நல்லா பவர்ஃபுல் லேடி தான், நல்ல நல்ல திறமையானவங்க தான். வந்தது ஒரு வேளை வந்து அது நல்ல விஷயம் தான், அந்த ப்ரோக்ராம் நல்லாயிருக்கும்.
அந்த பிரியங்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா manimegalai இவங்க மேலே அந்த சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுருந்தாங்கல்ல. இப்போ நீங்கள் சொன்னீங்க நல்லா ஷோ பண்ணுறாங்க, அதுலலாம் இன்னும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு பிரியங்கா மட்டும் போதுமா, இல்லை பல பிரியங்காக்கள் வேணும்ல? அது கேட்குறேன் நம்ம.
இல்லை கண்டிப்பாக வேணும் சார். ஏன்னா இப்போ அந்த சூப்பர் சிங்கரில் வந்து பிரியங்கா பண்ணது வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போனாங்க, அந்த ப்ரோக்ராமை ரீச் பண்ணாங்கிறதெல்லாம் மறுக்கவே முடியாத ஒரு விஷயந்தான். பட் இது என்னென்னா இப்போ வந்து திரும்ப வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம வரவேற்கலாம். பட் என்னென்னா அவங்களும் சிந்திக்கணும். ஏன்னா இப்போ பிரியங்கா இந்த சூப்பர் சிங்கர் அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற ஒரு காம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இப்போ இவங்க பிரியங்கா மாதிரியே அவங்க வந்து அடமிட்டா, நான் தான் இந்த ஷோ நல்லா பண்ணியிருக்கேன், இந்த ஷோ வேற லெவலில் கொண்டு நிப்பாட்டியிருக்கேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி அவங்க உட்காந்துருந்தாங்கன்னா பிரியங்கா உள்ளே வந்திருக்க முடியாது.
அவங்க ஒரு கேப் விட்டாங்க, ஓகே புதியவர்கள் வரட்டும் அப்படின்னு அவங்க வேற ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பிரியங்கா வர்றாங்க. இவங்க தனித்திறமையில நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, இவங்க ரீச் ஆகுறாங்க மக்கள் மத்தியில். ஸோ இவங்களுக்கு ஒரு இந்த பாப்புலாரிட்டி வருது. இதற்கு இடையில வந்து மணிமேல்ன்ற ஒரு கேரக்டர் உள்ளுக்குள்ளே வந்தாங்க. அவங்க ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. குக்கு வித்து கோமாளியில் வந்து கோமாளியாக உள்ளே வர்றாங்க. நிறைய எல்லாத்தையுமே ஜாலியாக அவங்க காமெடி சென்ஸில் மிரட்டினாங்க. அவ்வளோ பேர்லேயும் அந்த manimegalai தனி ரீச் ஆனாங்க. அப்புறம் சரி அடுத்த கட்டத்துக்கு போவோம், குக்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரியான சில சில முயற்சியெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் இடையில வர முடியல, அது கோச்சிட்டு வெளில போனாங்க. திரும்பி உள்ளே வந்தாங்க. ஏன்னா அவங்க அந்த இருந்தால் ப்ரோக்ராம் தான் நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் வருது. திரும்பி வர்றாங்க. அதற்கு அவங்க எதிர்பார்த்த விட ஒரு வாய்ப்பு ஒன்று வருது. அந்த குக்கு வித்து கோமாளியில் ப்ரோக்ராம் பண்ணுற அந்த ஹெட்டாகவே உள்ளே வர்றதுக்கு அளவுக்கு ஒரு வாய்ப்பு வருது. ஏன்னா அவங்களோட தனி திறமை இருக்குது. அதை விஜய் டிவி பார்த்துட்டு நீங்கள் ஏன் குக்கா வரணும் செய்யணும், வாங்க நீங்களே காம்பேர் பண்ணுது ப்ரோக்ராமை நீங்கள் வழிநடத்தி கொண்டு போங்கன்றாங்க. manimegalai எதிர்பார்க்கல. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டைலில் வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த பக்கம் செஃப் தாமு, அந்த பக்கம் பார்த்தா இவங்க ஒரு தனி காமெடி சென்ஸில் மிரட்டிட்டு போகிறாங்க. அந்த அது அந்த குக் வித் கோமாளி manimegalai ஹிட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரீச் ஆகுது. அந்த ப்ரோக்ராமுக்கு பிரியங்கா வந்து உள்ளே வர்றாங்க. பிரியங்கா உள்ளே வர்றாங்க. இங்கே manimegalai இது பிரியங்கா ஒரு ஷாக்கு, ஒரு கோமாளியாக இருந்து இது இருந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சே அப்படின்னா. ஏன்னா பிரியங்கா ஒன்று ஒருத்தர் கேப் போட்டு வந்தாலும் அவங்க உள்ளே வந்து இந்த லெவலுக்கு வந்தாங்க. அதை அவங்க வந்து அவங்க சிந்திச்சு பார்க்கணும். ஸோ இந்த ப்ரோக்ராமுக்கு வர்றாங்க சாதாரணமாக. அப்போது அங்கே என்ன ஒரு சின்ன ஈகோ வந்து, நாம் இங்கே ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆச்சே, manimegalai வந்து போனான்னா நம்ம டம்மி ஆகிட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிடுவாளா அப்படிங்கிற அளவுக்குலாம் அவங்க மைண்ட் செட்டு போகுது. போகும்போது மணிமேகலையுடைய அந்த சென்சிட்டிவை பார்த்து இவங்களால பொறுத்துக்க முடியாமல் தேவையில்லாமல் வார்த்தையில் உள்ளே விட்றாங்க. நீ ப்ரோக்ராம் இப்படி பண்ணு, அந்த மாதிரி கொஸ்டின் கேளு, இந்த மாதிரி கொஸ்டின் கேளுன்றாங்க. எப்போவுமே ஒருத்தரை ஒரு பொசிஷனில் சீட்டில் உட்காரச்சா அவங்களுக்கு அங்கே தான் உட்கார வேண்டிய வேலை. இன்னொருத்தர் ஒரு சீட்டில் தான் அவங்க சீட்டுக்கு நம்ம போகக்கூடாது. அது அவங்க திறமையில வந்தவங்க. விஜய் டிவி சாதாரணமாக கொடுக்குமா? அவங்க திறமையை பார்த்து manimegalai கொடுத்தாங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா விஜய் டிவி இருக்கிற அந் இவங்களுக்கு ஒரு ஒரு தனி இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று வச்சுக்கிட்டாங்க பிரியங்கா அவங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸில் நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேட்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டில் அவங்க வந்து நிறைய விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குக்கு வித் கோமாளி மணிமேகலைட்டே அப்படி தான் விளையாட ஆரம்பித்தாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே manimegalai பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன், என் வேலையை நீங்கள் தலையிடாதீங்க அப்படிங்கிற எனக்கு திறமை இருக்கிற அளவுக்கு பிளாஸ்ட் ஆனாங்க. அங்கே வந்து இல்லை எப்படி நீ பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரியங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அங்கே வந்து அதை மக்களே பார்த்துருப்பாங்க, இது யார் மேலே தவறுங்கிறத. அதை மன்னிப்பு கேள் அப்படிங்கிற விஷயம்லாம் போகுது. எனக்கு தேவையே இல்லை, நான் இப்படி நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பண்ணணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு நான் சாப்பிட்டு சாப்பிட்டாட்டி நிம்மதியாக நான் வாழ்ந்துருப்பேன்னு சொல்லி ப்ரோக்ராம் விட்டு அந்த போஸ்டிங்கை தூக்கி போட்டு வெளில போகிறாங்க.
அவங்க போனவங்க சும்மா இருந்தாங்களா? அடுத்த ஒரு சேனல், மிகப்பெரிய ஒரு சேனல் வந்து அழகாக தத்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி அங்கேயே அவங்க அவங்க வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிரியங்காவோட இந்த டாமினேஷன் வந்து என்னென்னா எல்லாத்தையும் வெளில அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரியுது. பட் அது வேணாம் நான் சொல்ல வரேன். நான் இப்போ திரும்பி வந்துட்டாங்க, ஓகே, சூப்பர் சிங்கர் பண்ணட்டும், ஒரு ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கட்டும். அடுத்த நிகழ்ச்சி போகும்போது வரும்போது புதியவர்களுக்கு அவங்களே கூப்பிட்டு வாய்ப்பு தரணும். நிறைய திறமையானவர்கள் இருக்காங்க. ஸோ பல பிரியங்கா வந்து உருவாக்கணும் அவங்க நிறைய பேர்த்த. ஸோ அதுதான் அவங்களுக்கு ஒரு ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். நான் அதை அது செய்வாங்க நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. பார்க்கும்போது வந்து அவங்க யோசிக்கணும், சிந்திக்கணும். நம்ம ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுவோம், ஒரு எபிசோட் பண்ணுவோம், அடுத்த எபிசோடுக்கு பல பேருக்கு வாய்ப்பு தரலாம். ஏன்னா மற்றவர்கள் கொடுத்த வாய்ப்புனால தான் பிரியங்கா வந்து உட்காந்துருக்காங்க இன்றைக்கி. அது மாதிரி தான் இவங்க அந்த கேப் விட்டால் தான் இன்னொருத்தவங்க உள்ளே வருவாங்க. இதை கண்டிப்பாக சிந்திச்சு பார்க்கணும், செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான்
ஓகே சார். ஏன் அப்படின்னா இது பிரியங்கா மட்டும் கிடையாது, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி ஒருத்தர் யாரோ யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுறோம், எங்களுக்கு உள்ளே போக முடியல அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம கேட்குறோம். இப்போ அவங்க லைஃப் நல்லா செட்டில்டு, அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்கட்டும், வேணான்னு சொல்ல.
கண்டிப்பாக
இப்போ இவங்கள மாதிரி அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்யூச்சர், நல்ல லைஃப் கிடைச்சி ஹாப்பி ஆகணும்ல சார்.
இல்லை வரணும்னு தான் சொல்ல வரேன். நம்ம வந்தால் தான் நல்லா இருக்கும். பல முது அதாவது இப்போ இப்போ வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட் எடுத்துட்டோம்னா புதுமுகங்கள் பார்த்தாங்கன்னா நல்லா இருந்ததுன்னா அவங்கள தூக்கி விடுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இந்த சேனல்லையும் வந்து நிறைய பேர் புதியவர்கள் வந்தால் தான் அந்த ப்ரோக்ராம் நல்லா வந்து சைன் பண்ணும். ஸோ பல பல பேர் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய வரும். பிரியங்கா வந்து கண்டிப்பாக பல பல பேருக்கு வந்து வழிவிடணும் அப்படிங்கிறத நான் அழுத்தமாக சொல்கிறேன். நான்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போது gopinath அவர்கள் கூட வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போது gopinath அவர்கள் இருப்பார்னு வர சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு திடீர்னு? ஃபர்ஸ்ட் வெளில போகிற மாதிரி இருந்தது, இப்போ திரும்ப இருக்கிறாரு அப்படின்றாங்க.
இல்லை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சார், அவங்க போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது சார். இல்லை, gopinath, பிரியங்கா அண்டு இந்த makapa இவர்கள் வந்து அந்த ஏன்னா இப்போ நீயா நானா நீங்கள் வேற யாராவது எவ்வளோ ஃபேமிலி வச்சோம்னாலும் அந்த ப்ரோக்ராம் தாங்குமான்னு தெரியாது. அவரோட இந்த மாடுலேஷன், ஸ்பீச்சு, அவர் கமெண்ட்ஸு இதுதான் நிற்கும். இப்போ நீங்கள் வந்து அந்த பெரிய சேனல் கூப்பிட்டுச்சு, இந்த சேனல் கூப்பிட்டுச்சு போகிறாங்க அப்படின்னீங்கன்னா அது அது வந்து இது மாதிரி வராது உங்களுக்கு கண்டிப்பாக. அவர் ஏன் வெளியில் போகணும், தேவையே இல்லையே. அவரே ஒரு தனி சேனல் யூடியூப்பில் பண்ணிட்டு போயிடலாமே உங்களுக்கு. இதை விட அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக வருமே உங்களுக்கு அதை இல்லையா? பட் அவர் என்னன்னா இந்த சேனல் தூக்கி விட்டுச்சு, அதனால் நம்ம நீயா நானா இருக்கிற வரைக்கும் நம்ம இருப்போம் அப்படிங்கிற அளவுக்கு தான் கண்டிப்பாக இருப்பார். வேறு சேனல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த ப்ரோக்ராம் அவர் தான் பண்ணுவார். ஸோ பிரியங்கா makapa இருந்தாலும் கூட இவங்க எல்லாமே வந்து சில, ஏன்னா இப்போது அது வந்து நீயா நானா ப்ரோக்ராம் ஒருத்தர் மட்டும் தான் பண்ணுறாரு. இவங்க பிரியங்கா பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ இந்த ஜோடி இது அப்புறம் சூப்பர் சிங்கர் நிறைய ப்ரோக்ராம்ஸில் மாறி மாறி பண்ணுறாங்க. ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்க, இன்னொரு ப்ரோக்ராமுக்கு இன்னொரு பொண்ணை வந்து கூப்பிட்டுங்க, நீங்களே பண்ண வைங்க, நீங்கள் கைட் பண்ணுங்கள், தூக்கி விடுங்க, இதுதான் நல்லாயிருக்கும். மற்றபடி இப்போ அந்த இருந்த அவர்கள் எல்லாமே திரும்பியும் இந்த சேனல் இருப்பாங்கிறத நான் சொல்ல வரேன் சார்.
ஓகே சார், இது வந்து எதுக்காக அப்படின்னா புதுசாக உள்ள முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிற பல பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஏன்னா பல சீனியர்கள் வந்து அடுத்து வர்றவங்களுக்கு வந்து வழி விடணும். இவங்களும் வெளில போவானா இதை விட இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போங்க, அடுத்ததா நீங்களும் எவ்வளோ நல்ல ஆங்கராக தான் இருப்பீங்க, ஆங்கர்லேருந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோமே தவிர மற்றபடி இங்கே வந்து எல்லாருமே இப்படி தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்கு பொத்தொம்பதுவாக நம்ம யாரையுமே சொல்ல வரல.
எஸ், ஆ நிச்சயமா சார்.
ஸோ இந்த வீடியோ அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். புதியவர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு தரணும்.
வாய்ப்பு தரணும்.
ஏன்னா இன்னைக்கு பெரிய ஆட்களாக இருக்கிறது நம்ம பெரிய நிறைய பேரை ரசிக்கிறவர்களும் ஒரு காலத்தில் புதியவர்கள் அப்படிங்கிறத நிறைய நேரத்தில் மறந்துடுறாங்க.
விஜய் டிவியை புதியவர்கள் அறிமுகப்படுத்துறாங்களா சார், இல்லை டாப்புக்கு போனாங்க. இன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் யாரு? இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில மறுக்க முடியாத ஒரு ஹீரோ இன்னைக்கு.
புதுசாக வந்தவர்.
அதில் வந்து புதுமுகம் உள்ளே வந்தவர். ஸோ பிரியங்கா உள்ளே வந்தவங்க, பாவனா இருந்தவங்க, அர்ச்சனா இருந்தவங்க, manimegalai இருந்தவங்க, ஸோ makapa எல்லாத்தையும் புதியவர்களை தூக்கி அழகு பார்த்தது விஜய் டிவி நிறுவனம். அது மாதிரி நிறைய புதியவர்கள் வரணும், இருக்கிறவங்க வழி விட்டு அவங்கள தூக்கி விடணுங்கிறது தான் நான் என்னுடைய விருப்பம்.
ஓகே சார், இது இது ஒரு பாசிட்டிவிட்டியாக போய் நம்ம ஒரு பாசிட்டிவிட்டியாக பரப்புன மாதிரி இருக்கட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, thank you sir, நன்றி.
நன்றி சார், நன்றி.